வணக்கம். ஜோதிடத்தில் இந்த உச்ச கிரகம் நீச்ச கிரகம் ஆட்சி பெற்றிருக்கு இந்த மாதிரிலாம் வந்து நம்ம கேள்விப்படுறோம். அதாவது உச்சம் நீச்சம் அப்படிங்கிற பற்றிய புரிதல் வந்து என்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது உச்ச கிரகம் தசா புத்தி அந்தர்காலில் என்ன மாதிரி பலன் தரும், அதே நீச்ச கிரகம் ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கு அப்படின்னா அது என்ன மாதிரி பலன்கள் தரும், உச்சம் நீச்சம்னா என்னங்க சார், அது வந்து ரொம்ப பேசிக்காக இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு இதுதான் ராசி கட்டம், ராசி மண்டலம்னு வைங்க. இதில் வந்து பன்னிரெண்டு பாவங்கள் இருக்குது. மேஷம் தொடங்கி அப்படியே கடிகார சுத்தில் வலதுபுறமாக இங்கே மீனம் வரைக்கும். மீனம் இந்த ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு அதிபதி உண்டு. இது நம்மளுக்கு தெரியும், நிறையா வீடியோவில் பார்த்துருக்கோம். பேசிக்காக ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க இது புரிதலுக்காக எழுதுகிறேன். இந்த மேஷத்துக்கு செவ்வாய், அது விருச்சிகத்துக்கு செவ்வாய் வந்து அதிபதி, அதாவது ஹவுஸ் ஓனர். அதே வந்து ரிஷபம், ரிஷபத்துக்கு சுக்கிரன், இங்கே துலாமுக்கும் சுக்கிரன், இங்கே மிதுனத்துக்கு புதன் அதிபதி, கன்னிக்கும் புதன் அதிபதி, கடகத்துக்கு சந்திரன், சிம்மத்துக்கு சூரியன் அதிபதி. அதே வந்து தனுசுக்கு பார்த்திங்கன்னா குரு வந்து அதிபதி. அதிபதி அப்படின்னா ஹவுஸ் ஓனர், ஸ்தானாதிபதி, அது தனுசு இந்த வீட்டுக்கு உடையோன், இந்த மாதிரி நிறைய மீனிங் இருக்குது. அது ஜோதிட டேர்ம்ஸு அது எல்லாமே ஒன்று தான், குழப்பிக்க வேண்டாம். ஸோ மகரத்துக்கு வந்து சனி வந்து ஹவுஸ் ஓனர், ஹவுஸ் லார்டு ஆங்கிலத்தில் சொல்லப்போனால். கும்பத்துக்கும் சனி பகவான். ஸோ இது ஈஸியாக நீங்கள் இது மனப்பாடம் பண்ணிக்கணும். இது மனப்பாடம் பண்ணால் தான் ஜோதிடமே ஜாதகமே பார்க்க முடியும். என்ன லக்னம், இந்த ஏழுக்குடையவன் யார், ஏழாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி, இரண்டு குடும்ப ஸ்தானாதிபதி யார் அப்படின்லாம் பார்க்குறதுக்கு இந்த அதிபதிகள் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கணும். ஈஸியாக மனப்பாடம்னா குரு, செவ்வாய், சுக்கிரன், புதன், சந்திரன், சூரியன், சனி, சனி, இவ்வளோ தான். இது ஸ்டாண்டர்டாக இது இருக்கும். ஸோ இதில் வந்து இந்த உச்ச கிரகம், ஒரு கிரகம் வந்து உச்சமாகுது அப்படின்னா உச்சத்திலே ரெண்டு விதம் இருக்குது. உச்சம், அதீத உச்சம், எக்ஸால்டேஷன், ஆங்கிலத்தில் எக்ஸால்டேஷன் அப்படிம்பாங்க, இல்லை எக்ஸால்டட் பிளானட் அப்படிம்பாங்க. அதுலேயே டீப் எக்ஸால்டேஷன் அப்படிங்கிறாங்க. அது குறிப்பிட்ட டிகிரியில் இருந்தால் டீப் எக்ஸால்ட். இப்போ சந்திரன் வந்து ரிஷபத்தில் ஒரு ராசிக்கு ஜீரோ டு முப்பது, ஒவ்வொரு ராசியும் முப்பது டிகிரி. இப்போ பன்னெண்டு ராசிக்கு இன்ட்டு முப்பது போட்டிங்கன்னா முந்நூற்றறுபது டிகிரி ஒரு வட்டம். நம்ம புரிதலுக்காக இந்த ஸ்கொயர் சார்ட் கொடுத்துருக்குறோம். இந்த சதுர வடிவில் நம்ம போட்டு நம்மளுடைய புரிதலுக்காக சவுத் இந்தியன் சார்ட் அப்படிம்பாங்க இது. இப்போ இந்த ஜீரோ டு முப்பது டிகிரி மூன்று டிகிரிக்குள் சந்திரன் இங்கே இருக்குது ரிஷபத்தில். பொதுவாக சந்திரன் ரிஷபராசிக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே நாம் நினைப்போம் சந்திரன் உச்சம் டிஃபால்ட்டாக அப்படின்னு. அப்படி கிடையாது. சந்திரன் வந்து பவராக இருப்பார், ஆனால் மூன்று டிகிரிக்குள் இருக்குது, ஜீரோ டு த்ரீ டிகிரிக்குள் சந்திரன் ஒரு ரெண்டரை டிகிரியில் இருக்குது அப்படின்னா அது வந்து அதீத உச்சம், டீப் எக்ஸால்டேஷன். இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் அந்த டீப் எக்ஸால்டேஷன் பாயிண்ட்ஸுங்கிறது உண்டு. ஸோ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வந்து ஓகே சார், சந்திரன் வந்து உச்சமாயிருக்கு, அப்போ அவர் என்ன பலன் தருவார், உச்ச கிரகம் என்ன செய்யும் ஜாதகத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, உச்ச கிரகம் அப்படின்னு நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஃபுல் எனர்ஜியில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் கிரகங்களை வந்து ரெண்டு குரூப்பாக பிரிச்சுக்கணும். அதாவது நேச்சுரல் பெனிஃபிக்ஸ். ஆங்கில ஜோதிட புத்தகங்கள் பார்த்தீங்கன்னா இப்படி தான் போட்டிருப்பாங்க. நேச்சுரல் பெனிஃபிக்ஸ், அதாவது நேச்சுரல் மேலிஃபிக்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இப்போ ஜோதிட கற்றுக்கிறவங்க ஆங்கில புத்தகங்களையும் ஆங்கிலம் தெரிந்தவர்கள் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே ஆங்கிலம் தெரியும் இன்றைக்கி நைன்டிஸ் எயிட்டிஸ் செவன்டிஸ் கிட்ஸ் எல்லாமே. ஸோ ஆங்கில புத்தகத்தையும் பாருங்கள், அப்போ தான் நிறையா ரெஃபரன்ஸ் எடுக்க முடியும். அதாவது இயற்கை சுப கிரகங்கள், இயற்கை சுப கிரகங்கள், அதே வந்து இயற்கை பாப கிரகங்கள், பாப கிரகங்கள் நம்ம வச்சுக்கோம். இதான் மேலிஃபிக்ஸ், அதாவது கெடுதல் செய்யக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த குரூப்பில் வந்து இப்போது ஃபஸ்ட்டு ரேட்டட் சுப கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு. ஸோ அடுத்ததாக வந்து சுக்கிரன், அதுக்கு அடுத்தது புதன், அதுக்கு அடுத்தது சூரியன், அதுக்கு அடுத்தது சந்திரன். ஸோ இதுலேயே ஐந்து கிரகம் வந்துருச்சு. இயற்கை பாவ கிரகங்கள் எப்போவுமே கெடுதல் செய்யக்கூடிய அமைப்பில் இயற்கையாகவே ஒரு சுபாவம் இருக்குது இல்லைங்களா? சில பேர் வந்து இயற்கை பிறவிலேயே ஒரு குணம் இருக்கும், அந்த குணம் என்ன பண்ணாலும் மாறாது, கூட்டம் குறைக்கும், அந்தந்த காலத்துக்கு சூழ்நிலைகளுக்கு ஏற்ப கூட்டம் குறையுமா இருக்கும் மனிதர்களுக்கே. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா இயற்கை பாவ கிரகங்கள் பார்த்திங்கன்னா சனி பகவான் ஃபர்ஸ்ட் ரேட்டட், ரெண்டாவது செவ்வாய், மூன்றாவது ராகு, நான்காவது கேது. ஸோ அஞ்சு நாலு ஒன்பது நவக்கோள்கள் இங்கே ரெண்டு குரூப்பாக பிரித்தாச்சு. இப்போது இதில் வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இப்போ சந்திரன் இருக்குது அப்படின்னா இதுலேயே வந்து சில பேர் வந்து சு சில ஜோதிடர்கள் சூரியனை இந்த குரூப்பில் சேர்த்துவாங்க, சில ஜோதிட நூல்கள் சந்திரனை வந்து ரெண்டாக பிரிக்கும், தேய்பிறை சந்திரன், வளர்பிறை சந்திரன். அது ஒரு கான்ட்ரவர்சி, நம்ம அதுக்குள்ளே போக வேண்டாம். நம்மளை பொறுத்த வரைக்கும் இயற்கை, என்னுடைய யூடியூப் சேனல் பார்க்குறவங்க நான் பொதுவாக சந்திரன் வந்து இயற்கை சுபகிரகத்தில் தான் வைப்பேன். அப்போது சந்திரன் இங்கே உச்சமாயிருக்கு அப்படின்னா சந்திரன் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டில் செயல்படுவார்னு அர்த்தம். இயற்கை சுபகிரகமாக இருக்குங்காட்டி நூறு பர்சன்ட் நல்ல பலன்களை தருவார். சார் ஓகே, இப்போ வந்து ஏதோ ஒரு லக்னத்தில் ஒருத்தர் பிறக்கிறாரு, சந்திரன் வந்து இப்போ கும்ப லக்னத்தில் ஒருவர் பிறக்கிறார் அப்படின்னா லக்னத்திலிருந்து எண்ணி வர சந்திரனுடைய வீடு பார்த்திங்கன்னா ஆறாம் வீடு. இந்த ஆறு எட்டு பன்னிரெண்டு அதிபதிகளாக ஏதாவது கிரகம் வந்தால் கெடுதல் செய்யணும்னு நாம் பார்த்துருக்கோம். அப்போ ஆறாம் அதிபதி போய் உச்சமாக இருக்கிறார் அப்படின்னா கெடுதல் செய்வாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆறாம் பாவத்துடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே அவர் செய்வார். ஆறாம் பாவம் கெடுதல் ஃபங்க்ஷன்ஸு இருக்குது, நல்ல ஃபங்க்ஷன்ஸும் இருக்குது. என்ன கெடுதல் ஃபங்க்ஷனு? ஆறாம் பாவம்னா கடன், நோய் நொடி, அது பேர் ருணரோகஸ்தானம். அப்போ நோய் நொடியை தருவார் சந்திர தசை. இல்லை வேறு குரு தசையில் சந்திர புத்தி, ராகு தசையில் சந்திர புத்தி வருது அப்படின்னா மருத்துவ செலவுகள் உண்டு, ஏதோ ஒரு உடலுக்கு பிணிகளை தருவார். அதை வந்து வேலையும் கொடுப்பார், இல்லை வேலையை கெடுப்பார். அந்த டைமில் ஆறாம் பாவம் தான் நம்மளுக்கு தெரியும் வேலையை கொடுக்கக்கூடிய பாவம். அதே கெடுதலாக இருக்குது அமை அப்படின்னா இந்த இது ரொம்ப ஃபோர்ஸாக செயல்படுவார், டக்குன்னு வேலை போகும். ஸோ இப்போது இதில் ஃபங் இது இயற்கை சுபகிரகமாக இருந்தாலுமே லக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷனல் பெனிஃபிட் ஃபங்க்ஷனல் மேலிஃபிக்காக இருந்தார் அப்படின்னா இதில் வந்து ரெண்டு இருக்குது. அதாவது இயற்கையாக இந்த கிரகங்களுடைய குணாதிசயங்கள் அந்தந்த லக்னத்துக்கேற்ப இந்த கெடுதல் ஸ்தானாதிபதியாக வந்ததுன்னா அதுக்கு பேர் ஃபங்க்ஷனல் மேலஃபிக் அப்படிம்பாங்க. நேச்சுரல் மேலஃபிக், அதே வந்து ஃபங்க்ஷனல் மேலஃபிக், அதாவது செயல்பாட்டு, அந்த லக்கணத்துக்குரிய செயல்பாட்டு கிரகம் அப்படின்னு தான் தமிழில் மொழிபெயர்க்கணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இதுதான் இப்படி தான் நம்ம எடுத்து எடுத்துக்கணும். ஃபங்க்ஷனல் மேலிஃபிக்காக செயல்படுவார், அதாவது செயற்கையாக பாவ கிரகமாட்ட செயல்படுவார், அப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும். அதுவும் இந்த குரூப்பில் வந்துடுவார். சந்திரன் வந்து ஆறாம் அதிபதியாக வந்ததுன்னா இந்த சைடு வந்துடுவார். அதே வந்து இந்த நம்மளுக்கு தெரியும் சனி பகவான் எல்லாத்தையும் தாமதப்படுத்துவார். ஆனால் இங்கே சில டைம் வந்து ஃபங்க்ஷனல் பெனிஃபிக்காக வருவார் சில லக்னங்களுக்கு. இதே கும்ப லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியாகவும் வருவார், விரையாதிபதியாகவும் வருவார். அப்போ லக்னாதிபதிக்கு தான் நம்ம முக்கியத்துவம் தருவோம்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அவர் தான் வந்து hero of the chart. So sometimes functional benefic செயற்கையாக சுபகிரகம் மாதிரி ஆக்ட் பண்ணுவார். அந்த அந்த பர்டிகுலர் உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து என்ன லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ சில டைம் வந்து இவரே வந்து நல்லது செய்பவராகவும் இயங்குவார். அப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் நல்ல பலன் தான் கொடுத்தாகணும். அதுதான் உண்மை. இதுதான் உச்ச நீச்சம் அப்படின்னா ஒரு கிரகம் உச்சம் அப்படின்னா நூறு சதவீதம் ஃபுல் பொட்டன்ஷியலில் வேலை செய்வார் அந்த கிரகம். அதே வந்து ஒரு கிரகம் நீச்சம் அப்படின்னா இந்த இப்போ குரு வந்து நீச்சம் ஆயிருக்கிறாரு அப்படின்னா நூறு சதவீதம் வலு இழந்துட்டாருன்னு அர்த்தம். அவர்னால அங்கே எந்த பலனையும் தர இயலாத சூழ்நிலை தான். அதுக்குன்னு கெடுதல்லாம் செய்ய மாட்டாருங்க. நிறைய பேர் வந்து நீச்ச தசை, நீச்ச அமைப்பு, அந்தரம் போயிட்டுருக்கு, புத்தி போயிட்டுருக்கு அப்படின்னா ஃபங்க்ஷன் இல்லை, அவ்வளோதான் நீங்கள் பொருள் எடுத்துக்கணும். ஃபுல் பேட்ரி வந்து ஃபுல் பர்சன்டேஜில் இல்லை, அதுதான் உண்மை. இப்போ இந்த இது உங்களுக்கு ஈஸியாக புரியும். அதே வந்து ஒரு கெடுதல் இயற்கை பாவகிரகமான சனி நீச்சமாக இருக்கிறாரு. சனி எங்கே நீச்சமாவார்? மேஷத்தில் இங்கே சனி நீச்சமாகிறாரு அப்படின்னா, ஒரு ஜாதகத்தில் இங்கே சனி இருக்குது அப்படின்னா இவர் எந்த லக்னத்து லக்னத்துக்கு எந்த பாவாதிபதி, அவர் கெடுதல் செய்யக்கூடிய லக்னத்துக்கு கெடுதல் செய்யக்கூடிய கிரகமாக இல்லை நல்லது செய்யக்கூடிய கிரகமாக பொறுத்து கெடுதல் செய்யக்கூடிய கிரகம் நீச்சம் ஆயிருக்கிறார் அப்படின்னா நல்லது தானே, கெடுதல் பலன் வராது. நூறு சதவீதம் அவருக்கு நீங்கள் வந்து என்ன சொல்லணும்னா படுத்த படுக்கையாக இருக்கிறாரு அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். அதாவது நீங்கள் இந்த குரூப்பை வந்து ஹீரோவாக எடுத்துக்கங்க, இதை வந்து வில்லனாக எடுத்துக்கங்க. இப்போ ஹீரோ உச்சத்தில் இதில் இந்த அஞ்சு கிரகத்தில் ஏதாவது கிரகம் உச்சமாக இருந்தது அப்படின்னா ஃபுல் பொட்டன்ஷியலாக வேலை செய்யும். அதே மாதிரி வில்லன் குரூப்லேயும் இது இதில் இந்த நாலு கிரகத்தில் இதில் ராகு கேதுக்கும் பார்த்தீங்கன்னா உச்ச நீச்சம் சில பேர் கிடையாதுன்னு போட்டிருக்காங்க, சில பேர் இருக்குன்னு போட்டிருக்காங்க. நாம் அது எடுக்க வேண்டாம். நாம் நம்மளை பொறுத்த வரைக்கும் கேதுக்கு வந்து விருச்சிகத்தில் இருந்தால் பவர் அதிகம், ராகுக்கு வந்து கும்பத்தில் இருந்தால் பவர் அதிகம், ஆட்சி பலம் மட்டும்தான். ஸோ இந்த வில்லனும் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி சனி துலாத்தில் உச்சம், செவ்வாய் இங்கே மகரத்தில் உச்சமாக இருக்குது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வில்லனாக செயல்படுவாங்க, ஃபுல் பவராக இருப்பாங்க. ஒரு பேலன்ஸ்டாக இருக்கணும். அதாவது நீங்கள் தேவாசுரர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அதே மாதிரி தான் இதுவுமே கிரகங்களுமே. அது வந்து சம நிலையில் இருக்கணும். அப்போ தான் வந்து வாழ்க்கை ஓடும். ஏதோ ஒன்று என்ன அதிகமாக இருந்ததுன்னா வாழ்க்கை ஓடாது, பேலன்ஸ்டாக இருக்கணும். இப்போ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த கிரகங்கள் உ உச்ச பலனை தரும், நல்லது செய்யும். அதே மாதிரி இந்த கிரகங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கெடுதல் பலனை செய்ய ஆரம்பிக்கும். இப்போ வந்து இன்னொரு சீனாரியோ, இந்த வக்கரகதி அப்படின்னு ஒன்று இருக்குங்க, வக்ரம். இப்போ சனி வந்து இயற்கை பாவ கிரகம், நீச்சமாயிருக்கிறார் அப்படின்னா நல்லது தான். ஆனால் லக்கணத்தை பொறுத்து அவர் இப்போ உதாரணத்துக்கு துலா லக்னத்துக்கு பார்த்தீங்கன்னா சனி வந்து சுகஸ்தானாதிபதி ஐந்து, பூர்வ புண்ணியாதிபதி. அவர் போய் ஏழில் போய் நீச்சமானார்னா சரியில்லைன்னு அர்த்தம். அவர் திருமண வாழ்க்கை சரி இருக்காது. அதே வந்து இந்த ஃபங்க்ஷனல் ஃபங்க்ஷனலி அவர் பெனிஃபிக்காக இருப்பார். அதாவது செயற்கையாக நல்லது செய்யக்கூடிய கிரகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த லக்கணத்தை பொறுத்து அவர் போய் நீச்சமாயிட்டாருன்னா வலு இழந்துரும். அதே மாதிரி நீச்சமாகி உதாரணத்துக்கு இவர் வக்ரகதியில் இருக்கிறாரு, நீச்சமாகி வக்ரகதியில் இந்த சனி பகவான் இருக்கார் அப்படின்னா அவருக்கு நீச்ச அமைப்பு இல்லை. அவர் வந்து பேட்டரி மறுபடியும் நூறு சதவீதம் ஃபுல்லாக தான் இயங்கும், ஜீரோ டு ஃபுல் சதவீதம் இருக்கும். என்னங்க சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எல்லா கிரகங்களுக்கும் பொருந்தும் அப்படின்னா பொருந்தாது. இந்த இயற்கை, இந்த செகண்ட் குரூப் இருக்கு இல்லைங்களா, இயற்கை நேச்சுரல் மேலத்துக்கு இயற்கை பாவ கிரகங்கள் மட்டும்தான் பொருந்தும். அதாவது சனி செவ்வாய் சனி செவ்வாய் வக்ரகதியில் இருக்குது அப்படின்னா ரீட்ரோகிரேட். வக்ரம்னா நம்மளுக்கு தெரியும் ரீட்ரோகிரேட். சில சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா பிராக்கெட் போட்டிருப்பாங்க, சில இதில் வான்னு இப்படி எழுதியிருப்பாங்க. ஆங்கில சாஃப்ட்வேரில் பார்த்தீங்கன்னா சேட்டன் அப்படின்னு போட்டு ஆர்எக்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க, இல்லை ஆறுன்னு போட்டிருப்பாங்க. ஸோ மார்ஸ்ன்னு போட்டு ஆறுன்னு போட்டிருப்பாங்க. ரீட்ரோகிரேடுக்கு இப்படிலாம் அந்த குறியீட்டுகள் கொடுத்துருப்பாங்க. வக்ரம் சில இதில் வந்து எழுத்துலேயே போட்டிருப்பாங்க, நேர்கதி வக்ரகதி அப்படின்னு. நீங்கள் பிறக்கும்போது ஜாதகத்தில் அது எப்படி இருக்குதோ அது மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். இது தெரிஞ்சால் தான் பலன் எடுக்க முடியும். நீங்கள் இல்லாட்டி பலன்லாம் தப்பாயிடும். சார் நீச்சமாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு துலா லக்னம் ஏழில் சனி நீச்சம். ஆனால் சனி வந்து இயற்கை பாப கிரகம். இயற்கை பாப கிரகம் நீ இயற்கை பாவகிரகம் வக்கரகதியில் இருந்தது அப்படின்னா எப்பவுமே அதுக்கு பவர் அதிகம், பவர் கூடும், ப்ளஸ் ஆகும். அப்போ இயற்கை பாப கிரகம் சனியோ செவ்வாயோ நீச்சமாகி நீச்சம் ப்ளஸ் வக்கிரம் இருந்ததுன்னா இங்கே ஜீரோ பர்சன்ட் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டில் செயல்படுவார்கள். இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த மூன்று கிரகங்கள் சூரியன் சந்திரனுக்கு அது கிடையாது, வக்கரகதி கிடையாது. இவர்கள் எப்பவுமே நேர்கதியில் தான் இருப்பாங்க. அதே மாதிரி ராகுக்கு கேது எப்பவுமே வக்கரகதியில் தான் சுற்றுவாங்க. ஸோ இந்த நாலு பிளானட் இந்த குரூப்லேருந்து எக்ஸ் எக்ஸ்க்ளூட் ஆகிடும். ஸோ இந்த மூன்று கிரகங்கள் இருக்குது பாருங்கள், குரு சுக்கிரன் புதன். இவங்க வந்து வக்கிரம் ஆனால் ஜீரோ பர்சன்ட் பலனில் இருப்பாங்க. இவங்க உச்சம் ப்ளஸ் வக்கிரம் ஆனாலுமே, உச்சம் ப்ளஸ் வக்கிரம்னு வைங்க, ஜீரோ பர்சன்ட் ஆகிடுவாங்க, வேலை செய்யாது. இவங்களால ஃபுல் பொட்டன்ஷியலாக வேலை செய்யாது. இது இந்த இந்த இது உங்களுக்கு புரிய வேண்டும். இது புரிஞ்சாலே உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு குரு தசை நடக்குதுங்க ஒரு ஜாதகத்தில். குரு தசை சனி புத்தி. இங்கே குரு வந்து உச்சம் அப்படின்னு வைங்க, சனி வந்து நீச்சம் அப்படின்னு வைங்க. இப்போ குரு தசை சனி புத்தி அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் குரு சுப கிரகம், அவர் உச்சமாக இருக்காருன்னா அவருடைய ஃபுல் பொட்டன்ஷியலில் வேலை செய்வார், நல்ல பலன்களை தருவார். அதே வந்து வேறில் இவர் வந்து இந்த குரு வந்து இயற்கை சுபகிரகம், நீங்கள் அது மட்டும்தான் நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இவர் வந்து அதே வக்ரமாயிட்டார் அப்படின்னா இந்த குரு வந்து பலன் போயிடும், பலன் வந்து ஜீரோ பலனில் வே வேலை செய்வார். அப்போ சனி புத்தி வந்து உங்களுக்கு நீச்சமாக இருக்குது அப்படின்னா சனி புத்தியும் ஒன்றும் பெரிய எஃபெக்ட் இருக்காது, அது வந்து ஒரு மந்தமான தசா புத்தி காலமாக இருக்கும். இதே வந்து நீங்கள் இப்போ வந்து குரு உச்சமாகி வக்ரமாக இருக்கார் அப்படின்னா மறுபடியும் சுத்தமாகவே டல் ஆகிடும். அந்த குரு தசை பதினாறு வருடமும் ஒன்றுமே இருக்காது, பெரிய முன்னேற்றங்கள் இருக்காது, அப்படியே டவுனாக இருக்கும். இதே சனி தசை நடக்குது, சனி நீச்சமாக இருக்கிறாரு, நீச்சமாயிருக்காரு அப்படின்னா சனியும் ஃபுல் பொட்டன்ஷியலில் அந்த சனி தசை பத்தொன்பது ஆண்டுகளும் ஒன்றும் வேலை செய்யாது. இதே சனி வந்து வக்ரமாயிட்டார் அப்படின்னா சனி மறுபடியும் பவர் ஆகிக்கும். இதுதான் பவரில் வேலை செய்வார். அப்போது நீங்கள் தெரிந்து கொள்வது உச்சபலம், நீச்ச பலம், ஆட்சி பலம்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஃபுல் பொட்டன்ஷியல் இருப்பாங்க, அவ்வளோதான். நீங்கள் உச்ச கிரகமாக இருந்தாலும் சரி, நீச்ச கிரகமாக இருந்தாலும் சரி, இது இந்த இயற்கை பாவ கிரகமாக இருந்தாலும் சரி, இயற்கை சுப கிரகங்களாக இருந்தாலும் சரி, உச்சம் நீச்சம்ங்கிறது ஸ்ட்ரென்த்து கூடும், ஸ்ட்ரென்த்து குறையும். இது மட்டும் மைண்டில் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இந்த ஹீரோ கிரகங்கள் ஐந்து கிரகங்கள் உச்சமாச்சு அப்படின்னா பேட்ரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. இதே இயற்கை பாவ கிரகங்கள் உச்சமாச்சு அப்படின்னு இருக்குது அப்படின்னா பேட்ரி வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு. இதே இந்த நாலு கிரகங்கள் நீச்சமாயிருக்குன்னா, ஸோ இங்கே ஈஸியாக போடுறேன், உச்சம் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட்டில் ஃபுல் பொட்டென்ஷியலில் வேலை செய்வாங்க. இவர்களும் உச்சம்னா ஃபுல் பொட்டென்ஷியலில் வேலை செய்வாங்க. இப்போ நீச்சம் அப்படின்னு வைங்க, ஹீரோ கிரகங்கள்லாம் நீச்சத்தில் இருக்குது. குரு வந்து உங்களுக்கு இங்கே மகரத்தில் நீச்சம், சூரியன் துலாத்தில் நீச்சமாயிருக்காரு, புதன் மீனத்தில் நீச்சமாயிருக்கிறாரு, சுக்கிரன் கன்னியில் நீச்சமாயிருக்கு அப்படிங்கும் பட்சத்தில், சந்திரன் விருச்சிகத்தில் நீச்சமாயிருக்குங்கிற பட்சத்தில் ஜீரோ பர்சன்ட் ஃபுல் பொட்டென்ஷியல் வேலை செய்யாது. அதே மாதிரி இயற்கை பாவ கிரகங்கள் இவர்களும் சனி மேஷத்தில் நீச்சம், செவ்வாய் கடகத்தில் நீச்சம் ஆயிருக்கு அப்படின்னா ஃபுல் பொட்டென்ஷியலில் வேலை செய்ய மாட்டாங்க, ஜீரோ பர்சன்ட் தான். இப்போது உச்சம் சுபகிரகங்கள் சுபகிரகங்கள் யா சுபகிரகங்கள் இந்த மூணு பேரில் உச்சம் குரு, சுக்கிரன், புதன், இவங்க வந்து உச்சமாகி வக்கிரமானாங்கனாலும் ஜீரோ பர்சன்ட் ஃபுல் பொட்டன்ஷியலில் வேலை செய்ய மாட்டார்கள். அதே வந்து இவங்க உச்சமாகி சனி செவ்வாய் உச்சமாகி வக்கரமாயிருக்காங்க அப்படின்னா, உச்சமாகி வக்கரமாகிட்டாங்கன்னா அதீத உச்சம்னு கணக்கு. இவங்களுக்கு ரொம்ப தீவிரமாக வேலை செய்வாங்க. ஃபுல் பொட்டன்ஷியலில் விட மீறி ஒரு டூ ஹண்ட்ரட் பர்சன்டில் வேலை செய்வாங்க. இவங்க நூறுலேருந்து இரநூறு சதவீதம் வேலை செய்வாங்க. இப்போ அதே வந்து நீச்சமாகி வக்கிரம் யார்? இந்த குரு, சுக்கிரன், புதன், இந்த மூணு. சூரிய சந்திரன் தான் வக்கிரகதி இல்லையே, அதனால் அப்படின்னா மைனஸில் போயிடும், ஜீரோவுக்கு கீழே போயிடும், சுத்தமாகவே செயலிழந்து இருப்பார்கள். மைனஸ் ஜீரோவுக்கு பிலோ ஜீரோ அப்படின்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டியதான், வேலை செய்ய மாட்டாங்க. அதே வந்து இங்கே நீச்சம் ப்ளஸ் வக்கிரம் இந்த சனி செவ்வாய் அப்படிங்கும் பட்சத்தில் என்ன ஆகும் அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டில் வேலை செய்வாங்க, ஃபுல் பொட்டன்ஷியல் வேலை செய்வாங்க. ஸோ இதுதாங்க இந்த இயற்கை சுபகிரகம், இயற்கை பாபகிரகம். அதே வந்து செயற்கை ஃபங்க்ஷனல் மெடிஃபிக், ஃபங்க்ஷனல் மேலிஃபிக்காக இருந்தால் என்ன பலன்? இங்கே வந்து இந்த சூரியன் சந்திரனுக்கு நான் போடலை, இது ஈஸியாக உங்களுக்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். சூரிய சந்திரன் வக்கரகதி கிடையாது, அதனால் அவங்க உச்சமான நூறு சதவீதம் பலன், நீச்சமாக ஜீரோ பர்சன்ட் பலனில் இயங்குவாங்க. ஸோ இதுதாங்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஜாதக விவரங்களை மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. ஜோதிட ஆலோசனை பெற வருங்க. என்ன டீட்டெயில், என்ன எப்போ கால் பண்ணுறேன் எல்லாமே நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன். ஜோதிட ஆர்வலருக்கு நம்ம சேனல் யூடியூப் வீடியோஸ் எல்லாமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்லாம் வேணும்னா என்கிட்ட கேளுங்க. அதே மாதிரி நிறைய சார்ட்ஸ்லாம் போட்டிருக்கோம் படிக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக. அதெல்லாம் வேணும்னா I want chart அப்படின்னு போடுங்க, அனுப்பிச்சி வைக்கிறேன். ஸோ இது இதை பற்றின புரிதல் உங்களுக்கு வேண்டும். இப்போ தசாபுத்தி பலன்கள் எடுக்கும்போது நீங்கள் இதுதான், நீங்கள் வந்து ஒரு இது இந்த நாலு ஸ்டெப்பை நீங்கள் வச்சுட்டு நீங்கள் பலன்கள் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கும்போது இப்போ குரு புது இதே வந்து ராகு தசை குரு புத்தி இல்லை சனி புத்தி, அது உச்சம் ஆட்சி நட்பு வச்சு நீங்கள் ஈஸியாக ஓரளவுக்கு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஆனால் எப்போவுமே தசாநாதன் எந்த தசையோ அவர் தான் வந்து கண்ட்ரோலர், அவர் தான் வந்து மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் மாதிரி. மீதி வந்து அடுத்த புத்தி வந்து பார்த்திங்கன்னா சீஃப் மினிஸ்டர் கீழே இருக்கிற மினிஸ்டர் மாதிரி. அந்தரம் பார்த்திங்கன்னா எம்எல்ஏ மாதிரி, அது மாதிரி தான் நீங்கள் பிரித்து கொண்டு நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு உங்களுக்கு எப்படி புரிய புரியுமோ அந்த புரிதல் செட்டப்பில் நீங்கள் ஜோதிடத்தை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா ஜோதிடம் ஈஸி தான், யார் வேணாலும் கற்றுக்கலாம். ஓரளவுக்கு இது உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. நன்றி நன்றி நன்றி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி நன்றி நன்றி.